கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வியே அழியாத செல்வம். அத்தகைய செல்வத்தினை நமக்கு இலவசமாக வழங்கிய கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தான் நான் பேசப் போகின்றேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மாவிற்கு புதல்வனாக விருதுநகரில் பிறந்தார். இளம் வயதில் தந்தை இழந்த இவர் குடும்ப சூழ்நிலை காரணமாக பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்தினார். இளம் வயதிலேயே நம் தேசத்தின் மீது பற்றுக்கொண்ட காமராஜர் அவர்கள் காந்தியடிகளின் போராட்டங்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். அன்று முதல் தன் தாய் திருநாட்டிற்கு சேவை செய்வதை குறிக்கோளாக கொண்டிருந்தார். பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்ட காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காந்தியடிகளின் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். தன் வாழ்நாளில் எட்டு ஆண்டுகளை தன் நாட்டு மக்களுக்காக சிறையிலேயே கழித்தார். பின்னர் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதினாலு ஆண்டுகள் அப்பதவியில் சிறப்பாக செயலாற்றினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வரை தமிழக முதல்வராக இருந்து தமிழ்நாட்டினை வெற்றி பாதைக்கு கொண்டு சென்றார். முதல்வரான பின் அவர் கொண்டு வந்த திட்டங்கள் எண்ணற்றவை. வேளாண்மை, தொழில்துறை, கல்வித்துறை என அனைத்திலும் புரட்சி செய்தார். கல்லணை கட்டினான் கரிகாலன், பல்லணைகளை கட்டினார் காமராஜர். இதன் மூலம் அணைகளின் அரசன் என அனைவராலும் புகழப்பெற்றார். குலக்கல்வி திட்டம் மூலம் அனைத்து பள்ளிகளையும் மீண்டும் திறந்தார். அது மட்டுமா, கல்வி அறிவின் திறவுகோல் என்பதை உணர்ந்த பெருந்தலைவர் பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளை புதிதாக திறந்தார். அதோடு அனைவருக்கும் இலவச மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்தார். இதனால் கல்வி கற்போரின் எண்ணிக்கை பல மடங்காக உயர்ந்தது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்னும் பாரதியின் கனவை நனவாக்க இரவும் பகலும் ஓயாது உழைத்தார். இதனால் கல்வி கண் திறந்த காமராஜர் என்ற சிறப்பும் பெற்றார். தன்னலமற்ற பெருந்தலைவரின் ஒன்பது ஆண்டு காலாட்சி தமிழகத்தின் பொற்காலமாகவே இருந்தது. இப்பெருமை மிகு நம் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அக்டோபர் இரண்டாம் தேதி காலமானார். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்பதற்கு இந்திய என்பதற்கேற்ப இந்திய அரசு நம் பெருந்தலைவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்தது. வாழ்க பாரதம், வளர்க காமராஜர் புகழ். நன்றி.